இந்த கதையை முழுமையாக கேளுங்க, கண்டிப்பாக எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். அவசியம் அனைவரும் தெரிஞ்சிக்க வேண்டியது. ஒரு செல்வந்தனுக்கு அன்று மரணத்துக்கு நாள் குறிக்கப்பட்டிருந்தது. அவரது உயிரை கவர்ந்து வர யமதர்மன் யமதூதன் ஒருவனை அனுப்பியிருந்தார். செல்வந்தன் வழக்கம் போல காலையில் படுக்கையிலிருந்து எழுந்தான். எழும்போதே அவனுக்கு எதிரே கையில் பாசக் கயிற்றுடன் கூச்சுவனின் சேவகன் நின்று கொண்டிருப்பதை பார்த்து திடுக்கிடுகிறார். யார் நீ? உனக்கென்ன வேண்டும்? நான் யமதர்மராஜனின் ஏவலாள். இன்றோடு இத்தோடு உன் ஆயுள் முடிகிறது. புறப்படு என்னோடு. நான் சாவதற்கு தயாராக இல்லை. எனக்கு இன்னும் கடமைகள் பல பாக்கி இருக்கிறது. நீ போய்விட்டு சில காலம் கழித்து வா. அது முடியாது, நீ கிளம்பு என்னோடு. செல்வந்தனுக்கு இம்முறை சற்று கோபம் வந்தது. நான் யார் தெரியுமா? இந்த நாட்டிலேயே பெரிய பணக்காரர்களுள் ஒருவன். அனைவரையும் நான் அறிவது போலவே நீ யார் என்பதும் தெரியும். உன் வரலாறு என்ன என்பதும் எனக்கு தெரியும். பேச நேரமில்லை, புறப்படு. என்னுடைய சொத்து மதிப்பில் ஒரு 10% உனக்கு தருகிறேன். ஒரு மாசம் கழிச்சாவது வாயேன் என்றார். நான் அதை வைத்துக்கொண்டு என்ன செய்வது? நீ உடனே கிளம்புகிறாயா, இல்லை உன்னை கட்டி இழுத்து கொண்டு போகவா? அடுத்த சில நிமிடங்களில் தன்னுடைய நேரத்தை நீட்டிப்பதற்கான பேச்சுவார்த்தையில் அந்த யமதூதனுடன் மும்முரமாக இறங்கினான். ஒரு மாதம் என்பதை ஒரு வாரம் ஆக்கினான். சொத்தில் பாதியை தருவதாகவும் சொன்னான். கடைசியில் சொத்தில் முக்கால் பங்கு தருவதாகவும் ஒரு நாள் அவகாசம் கொடுக்கும்படியும் கேட்டான். ஆனால் யமதூதன் எதற்குமே மசியவில்லை. இறுதியில் தன்னால் யமதூதனை படிய வைக்க முடியாது என்று புரிந்து கொண்டான். தனது தோல்வியை ஒப்புக்கொண்டு, சரி, இறுதியாக இதையாவது செய். என்னுடைய சொத்து முழுவதையும் கிட்டத்தட்ட பல நூறு கோடிக்கு மேல் மதிப்பு உள்ளது, அத்தனையும் உனக்கு எழுதி தருகிறேன். எனக்கு ஒரு 5 நிமிடம் மட்டும் அவகாசம் கொடு. என் பெற்றோரையும் மனைவியையும் குழந்தைகளையும் அழைத்து நான் அவர்களை பிரியப் போவதாகவும் நான் அவர்களை மிகவும் நேசிப்பதாகவும் சொல்ல வேண்டும். இதுவரை நான் அவர்களிடம் என் அன்பை சொன்னதே இல்லை. அப்புறம் நான் என் வாழ்க்கையில் மிகவும் காயப்படுத்திய இருவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். எனக்கு தேவையெல்லாம் 5 நிமிடம் மட்டும்தான். இதையாவது தயவு செய்து செய் என்றார். யமதூதன் பார்த்தான். நான் ஒன்றே ஒன்று கேட்கிறேன். இந்த பல நூறு கோடி மதிப்புள்ள சொத்தை சம்பாதிக்க உனக்கு எத்தனை காலம் பிடித்தது? 30 வருஷம். 5 நிமிஷத்துக்கு 30 வருஷமா நான் சம்பாதித்த சொத்தை தர்றேன்னு சொல்றேன். பேசாம வாங்கி கொண்டால் உன் வாழ்க்கையில் இனி நீ ஒரு நாள் கூட வேலை செய்ய வேண்டாம். 10 தலைமுறைக்கு உட்கார்ந்தே சாப்பிடலாம் என்றார். எனக்கு உண்மையிலேயே இந்த மனுஷங்களை புரிஞ்சிக்கவே முடியல. 30 வருஷமா நீங்க பாடுபட்டு சம்பாதிச்சத 5 நிமிஷம் அவகாசத்துக்காக தர்றேன்னு சொன்னா வாழும்போது ஏன் அந்த ஒவ்வொரு நிமிடத்தோட மதிப்பையும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க? முடிவு வரும்போது தான் நேரத்தோட அருமை உங்களுக்கு தெரியுமா? நேரத்தை நீங்கள் உண்மையிலேயே எப்படி மதிப்பிடுறீங்க? உங்களோட முக்கியத்துவங்கள் என்ன? வாழும்போதே ஏன் இப்போ சொன்னதெல்லாம் செய்யலை? யார் எத்தனை கோடிகள் கொட்டி கொடுத்தாலும் அழுது புரண்டாலும் ஒருவருக்கு விதிக்கப்பட்டுள்ள நேரத்தை தவிர ஒரு வினாடி கூட உயிருடன் இருக்க முடியாது. அடுத்த சில நொடிகளில் செல்வந்தனின் உயிர் அவனது உடலில் இருந்து பிரிந்தது. அவனுடைய பல நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களால் கடைசியில் அவன் செய்ய விரும்பிய செயலை செய்ய ஒரு 5 நிமிட அவகாசத்தை கூட வாங்க முடியவில்லை. நேரத்தை ஒருபோதும் வீணடிக்காதீர்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியின் மதிப்பையும் உணருங்கள். உங்கள் குடும்பத்தார் உட்பட அனைவரையும் நேசியுங்கள். நல்லவற்றுக்கு நேரத்தை ஒதுக்குங்கள். வாழ்க்கையின் யதார்த்தத்தை நமக்கு புரிய வைக்கிற இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.